என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவாராக. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஆறை வாசித்து பாருங்கள். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது என்று சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார். சீப்புரார் என்ற ஜனங்கள் சவுல் ராஜாவிடம் வந்து தாவீது தங்களிடம் ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள். நம்முடைய மொழியில சொல்ல வேண்டுமானால் தாவீதை சவுல் ராஜாவிடம் தேச அதிகாரிகளிடம் போட்டு கொடுத்து விட்டார்கள். ஆகையால் தாவீது சொல்கிறார், அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள். இப்படி தாவீதுடைய வாழ்க்கையில் நடந்தது போல என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேகர் அந்நியர்களாக விரோதமாக எழும்பி நமக்கே தெரியாமல் நம்முடைய மேல் அதிகாரிடம் சென்று நம்மை பற்றி இகழ்வாக பேசிடுவார்கள். கூடவே இருந்த நல்லவர்களாக பேசி நயவஞ்சகமாக நமக்கு விரோதமாக அநேகர் எழும்பலாம். தாவீதுடைய வாழ்க்கையில் அப்படி இருந்தது. ஆகினால் தான் தாவீது ஒரு முறை சொல்லுகிறார், என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனும் நீயே என்று சங்கீதக்கார தாவீது சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்துல, படிக்கின்ற இடத்துல, தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, ஊழியம் செய்கிற இடங்களிலே இப்படிப்பட்ட தாவீதுடைய வாழ்க்கையில் நடந்தது போல உங்க வாழ்க்கையில நடக்கலாம். உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை கூட இருக்கிறவரே உங்களை குழி பறிக்கலாம். உங்க கூட இருக்கிறவங்களே உங்களை போட்டு கொடுக்கலாம். உங்க கூட இருக்கிறவங்களே நயவஞ்சகமாக உங்களை ஏமாற்றலாம். உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகியாக மாறலாம். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட யூதாஸ் காரியோத் இருந்தார். என்ன செய்தார்? அவரையே காட்டி கொடுத்தான் அல்லவா? இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தாவீது எப்படி தேவனிடத்தில் உற்சாகமாக பலிகளை அவர் செலுத்துகிறாராம். தன் சூழ்நிலைகளை அவர் பார்க்கவில்லை. அவர் சொல்கிற கர்த்தருக்கு உற்சாக பலிகளை அவர் செலுத்தினார்.
அநேக வேளைகளில் சூழ்நிலை நிமித்தமாக நாம் கர்த்தருக்கு உற்சாக பலியிடுவதில்லை. சோர்வோடு கூட, உடைந்த உள்ளத்தோடு கூட, முறுமுறுப்போடு நாம் அப்படி செய்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, அப்படி செய்யாதிருங்கள். சூழ்நிலைகளை அத்தனையும் மாற்ற வல்லவரை கர்த்தருக்கு பலிகளை செலுத்துங்கள். உற்சாகத்துடன் அவருக்கு செலுத்துங்கள். அப்படி உற்சாகத்துடன் தாவீது தேவனுக்கு பலிகளை செலுத்தும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததாம்? அவர் சொல்கிறார், அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது என்று அவர் சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் கர்த்தருக்கு உற்சாக பலிகளை நீங்கள் செலுத்தி கொண்டிருக்கிற பொழுது கர்த்தர் உங்களுடைய நெருக்கங்களுக்கு எல்லாவற்றையும் நீக்கி விடுவிப்பார். உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் எழும்புனாங்களோ, உங்களை போட்டு கொடுத்தவங்க, உங்களுக்கு விரோதமாய் நம்பிக்கை துரோகம் செய்தவங்க, உங்களை நயவஞ்சகமாக ஏமாற்றினவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், உங்களை ஏமாற்றினவர்கள், உங்க கூட இருந்தே உங்களை நிந்தித்தவர்கள், உங்க கூட இருந்தே உங்களை குறித்து மற்றவரிடத்துல புறம் பேசினவர்கள், இவர்களுக்கு கர்த்தர் நீதி செய்வார். உங்களுடைய எல்லா நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நிச்சயம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனுஷர்கள் இருந்தாதான் நீங்க வளருவீங்க. ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். அப்படிப்பட்டவர்கள் இருக்கிற பொழுது கர்த்தர் அவர்களுக்கு முன்பதாக உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, சூழ்நிலைகள் எங்களுக்கு விரோதமாக எழும்பினால் உற்சாகத்தோடு கூட ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் ஏறெடுக்க கர்த்தர் கிருபை செய்தருளும் அப்பா. இந்த நாள் முழுதும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்து ஆசீர்வாதமாய் நீர் வழிநடத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அது ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். God bless you.